எனக்கு பொதுவான ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா இவங்கள யாரு முதலமைச்சரா வந்தா நமக்கு என்ன? நம்ம வாழ்வாதாரத்துல என்ன மாற்றம் வரப்போகுது சொல்லுங்க? கடந்த 30 வருஷத்துல நம்ம 4-5 சிஎம் பார்த்தாச்சு. நம்ம பிரச்சனைகளுக்கு அதுல யாரு நிரந்தர தீர்வு கொடுத்திருக்கா? காமராஜர் ஐயா காலத்தில் போடப்பட்ட அவிநாசி அத்திக்கடவு திட்டம், தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை, விவசாயிகளின் இடைத்தரகர் பிரச்சனை, ONGC எண்ணெய் கசிவு, காவேரி தண்ணீர் பிரச்சனை மற்றும் நடுவர் மன்றம் அமைத்தல், விவசாயிகளின் தண்ணீர் தேவைக்கான தீர்வு, அரசு பள்ளி மற்றும் மருத்துவமனையின் மோசமான தரம், நம்ம ஆறுகளில் கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்கள் தண்ணீர் எடுப்பது மற்றும் கழிவுகளை ஆற்றில் விடுவது, இது மாதிரி பல ஆயிரம் பிரச்சனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு இவங்கனால எந்த தீர்வுமே கிடைச்சதில்லை. ஆனா இவங்க வெளியே என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் ஒன்னா ஒரு கூட்டா செஞ்ச பல காரியங்கள் இருக்கு. அதுல சில மது விற்பனையில 30,000 கோடி வருஷத்துக்கு, கிரானைட் முறைகேடுல 16,000 கோடி, 2G முறைகேடுல 1,70,000 கோடி, செயற்கையா மின் பற்றாக்குறையை ஏற்படுத்தி புது திட்டங்களை தாமதப்படுத்தி உற்பத்தியை குறைச்சு தனியாரிடம் அதிக விலைக்கு வாங்கி மின்சாரத்துல மட்டும் 1,00,000 கோடிக்கும் மேல சட்டவிரோத மணல் கொள்ளை 1980கள் ஆரம்பிச்சு இன்ன தேதி வரைக்கும் நடந்துட்டு வருது. முதல்ல நிலத்தடி நீர் குறைஞ்சது, அப்புறம் கிணறுகள் காஞ்சது, நல்ல தண்ணீர் இருக்க வேண்டிய இடத்துல இப்ப உப்பு தண்ணீர். இதனால பாலாறு, வைகை, தாமிரபரணி ஆறுகளை நாசக்கேடு பண்ணிட்டாங்க. இது பல லட்சம் கோடி ரூபாய் ஊழலுக்கு சமம். ஆவின் பால் கலப்படி மோசடியில ஒரு நாளைக்கு 23 லட்சம் ரூபாய் ஊழல், லேப்டாப்ல ஊழல், நெடுஞ்சாலை ஒப்பந்தங்கள்ல ஊழல், டாஸ்மாக்ல ஊழல், போக்குவரத்து துறையில ஊழல், LED பல்ப்ல ஊழல், ரியல் எஸ்டேட்ல ஊழல், மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன்ல ஊழல், இந்த மாதிரி பல ஊழல்களை பத்தி என்னால ஒரு நாள் முழுக்க பேச முடியும். அப்பப்போ இப்படி ஊழல் பத்தியும் பல ஆயிரம் கோடி மோசடியை பத்தியும் பேசுறாங்க. இது எப்படி சாமானிய மக்களை பாதிக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரியவர் தன் மகள் கல்யாணத்துக்கு பத்திரிகை அடிச்சிட்டு வர வழியில சாய்பாபா காலனில 2 பேர் போதையில வந்து எந்த நோக்கமுமே இல்லாம அந்த பெரியவரை கொன்னுட்டாங்க. இதனால அந்த பொண்ணுக்கு கல்யாணமே நின்னு போச்சு. இன்னொருத்தருக்கு அவினாசி ரோடு SBI பேங்க்ல இருந்து தான் வாழ்நாள் முழுக்க வேலை செஞ்சு சேர்த்து வச்ச 3 லட்சம் ரூபாய ஆஸ்பத்திரி செலவுக்காக எடுத்துட்டு வரும்போது ஒரு கும்பல் அவரை திசை திருப்பி அவர்கிட்ட இருந்து 3 லட்சம் ரூபாயை திருடிட்டு போயிட்டாங்க. 7 வயசு குழந்தைய ஒரு 32 வயசு மிருகம் ரேப் பண்ணி துடிக்க துடிக்க சாகடிச்சுட்டான். இது மாதிரி குற்றங்கள்ல பல குற்றவாளிகளை கண்டே பிடிக்க முடியறது இல்ல. ஏன் கோயம்புத்தூர் கலவரம் பின்னணி சசிகுமார் கொலை வழக்குல நம்ம இன்னும் குற்றவாளியை கண்டே பிடிக்க முடியல. CCTV camera இருந்திருந்தா குற்றங்கள் குறைஞ்சிருக்கும். ஒருவேளை நாங்க போராடி கேட்டுட்டு இருக்கிற மாதிரி CCTV camera, கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி இருந்தா கண்டிப்பா மாட்டிக்கிறோங்கிற பயத்திலேயே குற்றங்கள் குறைஞ்சிருக்கும். அந்த வயசானவர் இறந்திருக்க மாட்டாரு, அவரோட பொண்ணு கல்யாணமும் நின்னு இருக்காது. இன்னொருவருக்கு 3 லட்சம் ரூபாய் திருட்டு போயிருக்காது, அவர் ஆஸ்பத்திரி சிகிச்சையை முடிச்சிருப்பாரு. இந்த 7 வயசு குழந்தை இந்நேரம் சந்தோஷமா விளையாண்டு இருந்திருக்கும். கோடி கணக்கா ஊழல் செய்யற அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் புரியாது. இந்த திட்டத்தை கொண்டு வரவும் மாட்டாங்க. ஏன்னா அது பின்னாடி இவங்களுக்கே ஒரு ஆப்பா அமைஞ்சிரும். குழந்தைகளோட மிக முக்கியமான உணவுகள்ல ஒண்ணு பால். குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து பால்ல இருந்து கிடைக்குது. அப்படிப்பட்ட பால்லயே அவங்க ஊழல் செஞ்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு பால் கலப்படத்துல மட்டும் 23 லட்சம் ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க. 2014ல இந்த ஊழலுக்கு மிக முக்கிய காரணமா இருந்த வைத்தியநாத்ங்கிறவரை CBCID arrest பண்ணாங்க. அவரோட நெருங்கிய நண்பர் தான் அப்போதைய பால்வளத்துறை அமைச்சர் வி மூர்த்தி. அவரை ஜெயலலிதா அம்மையார் உடனே அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கினாங்க. ஆனா அதே அம்மையார் தான் அவருக்கு 2016 தேர்தல்ல நிக்க வாய்ப்பளிச்சாங்க. அவரும் நின்னு 1,07,000 ஓட்டு வாங்கினாரு. குழந்தைகள் மீதும் மக்கள் மீதும் இவங்களுக்கு எங்க அக்கறை? காசுதானே முக்கியம். நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தராச்சு சாலை விபத்து, அதாவது ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாங்க. 2002ல இருந்து இப்ப வரைக்கும் சாலை விபத்துகள் பட்டியல்ல இந்தியால தமிழ்நாடு தான் முதலிடம். 2013ல 15,563 பேர், 2014ல 15,190 பேர், 2015ல 15,176 பேர், 2016ல 15,642 பேர் சாலை விபத்துகளை இறந்திருக்காங்க. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா 2014ல 215 கோடி, 2015ல 365 கோடி, 2016ல 315 கோடி சாலை பாதுகாப்புக்குன்னு நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஊத்தி கொடுக்கிற அரசாங்கம் எப்படி இந்த சாலை விபத்துகளை தடுக்க யோசிப்பாங்க? இது விபத்து இல்லைங்க, இது கொலை. கிட்டத்தட்ட 1000 கோடி சாலை பாதுகாப்புக்காக ஒதுக்கி இருக்காங்க. அந்த நிதி எங்க தான் போச்சு சொல்லுங்க? நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்களோட உயிர் போனாதாங்க இதோட வலி தெரியும், எங்களுக்கு தெரியும். அரசு ஒப்பந்தங்களை அரசியல்வாதிகள் அவங்க தெரிஞ்சவங்களுக்கே கொடுக்கறாங்க. அதனால இங்க எதுவுமே தரம் இல்லாம போயிருச்சு. 70 வருஷம் ஆயும் கூட நம்மளால ஒரு தரமான ரோடு போட முடியல. ஒன்னு சொல்லட்டுமாங்க, இலவசம் கொடுக்கறாங்களே மிக்சி கிரைண்டர், அதுல 304 ஃபுட் கிரேட் SS கூட போடுறது கிடையாது. அது உபயோகப்படுத்தவே கூடாது. இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம வீதிக்கு வந்து போராடணும்னா விவசாயிகள் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, சட்டவிரோத மணல் கொள்ளை, தண்ணீர் பிரச்சனை, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ட்ராக்ஷன், கெயில்னு பல பிரச்சனை இங்க இருக்கு. 365 நாள் போதாதுங்க. நம்ம ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறோம் பாருங்க, அவங்களதான் மாத்தணும். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்க இளைஞர்கள்னு சொல்லிட்டு வாய்ப்பு கேட்கல, நாங்க படிச்சவங்கன்னு சொல்லிட்டு வாய்ப்பு கேட்கல. ஆனா எங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கு. எங்க திட்டங்கள் மக்களோட வாழ்வாதாரத்தை மாற்றும், குற்றங்கள் குறையும். நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம வருங்காலத்துக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்க மாத்தி காட்டுறோம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
எல்லா துறைக்குமே நிதி ஒதுக்குறாங்க. ஆனா அந்த நிதி மக்களை போய் சேருதா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸ்மார்ட் சிட்டின்ட்டு ஒரு 100 கோடி ஒதுக்கணும்னா நம்ம எல்லாரும் அதை பாராட்டி ஃபேஸ்புக்ல பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஒரு வருஷமும் இங்க 1,65,000 கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. அந்த காசை பத்தி நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்த நிலைமை மாறணும். நமக்கு பட்ஜெட்டுக்கு வர காசு போதும். ஒரு 2 வருஷம் ஒழுக்கமா இந்த அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் செயல்பட்டாங்கன்னா இந்தியா 2020ல வல்லரசு ஆகிறத யாருனாலையும் தடுக்க முடியாது. ஆனா அந்த அரசியல்வாதிகள் சரியா வேலை செய்யறது இல்லை. அதனால இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களை மாதிரி நல்ல டீமுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.